Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்களை பார்ப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாவீதின் சங்கீதம் 23வது அதிகாரத்தில் 6 வசனங்கள் இருக்கிறது. அதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். பாருங்க பிரியமானவர்களே, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி தாவீது அவருடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்களின் மத்தியிலே பேசுகிறார். அது மட்டும் இல்லை, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை என்னை கொண்டு போய் விடுவார் என்ற அந்த ஒரு நம்பிக்கையில பேசுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகள் நடத்துவார் என்று சொல்லி அவர் விசுவாச அறிக்கை இடுகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று நிச்சயத்தோடு சொல்லுகிறார். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஆமேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்தான் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் அது பயங்கரமாயிருக்கும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அது மாத்திரம் இல்லை, 5வது வசனத்தை, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எப்பேற்பட்ட ஒரு விசுவாசம் பாருங்க. அவருடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், நிறைய இருள் சூழ்ந்த அந்த பிரச்சனையின் மத்தியிலே, மரண இருள் போன்ற பிரச்சனை மத்தியில் அவர் பேசுகிற வார்த்தைகளை பாருங்க. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற என் தேவனுமாயிருக்கிறீர். உங்களுடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன், உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக மாற்றுகிற தேவன் அவர்தான் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. ஆமென். உன்னையும் என்னையும் சிருஷ்டித்த தேவன், சிருஷ்டிகர், அவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமில்லை, கடைசியாக என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் கர்த்தருடைய வீட்டிலே நான் தங்குவேன்னு சொல்றார். எது வரைக்கும்? கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய். Praise the Lord, hallelujah. நீங்களும் நானும் கர்த்தருடைய வீட்டிலே, கர்த்தருடைய சமூகத்திலே நீடித்த நாட்களாய் நாம் நிலைத்திருப்போம் என்ற விசுவாசத்திலேயே இந்த வாழ்க்கையிலே கர்த்தருடைய நாமத்தினால உங்களை நான் சொல்லுகிறேன். விசுவாசத்தோடு இந்த வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து வாழ்க்கையை வாழுங்கள். அது மாத்திரமில்லை, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை மேல் விசுவாசமாக இருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வாளாக இல்லை, உங்களை தலையாக வைத்திடுவார். நீங்கள் கீழாக அல்ல, மேலாக வைப்பார். அது மாத்திரமில்லை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும். உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்தாலே போதுங்க, வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வார்த்தை இருக்கிறது. அந்த விசுவாசத்திலேயே நாம் இந்த வாழ்க்கையை தொடர்ந்து வாழுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே, கர்த்தருடைய வீட்டிலேயே தங்குவோம். சந்தோஷத்தோடு ஜாலியாக இந்த வாழ்க்கையை நாம் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் நாம் ஜெபித்து ஆராதித்து எல்லாமே அவருடைய மகிமைக்காக செய்யும் பொழுது கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு நல்லா இருப்பீங்க, செழித்திருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கர்த்தரை நம்புவீங்களா? கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீங்கள் செழித்திருக்கணுமா? கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை மாத்திரம் நம்புங்க. God bless you. Praise the Lord.